ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد وكلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين. قال نبينا صلى الله عليه وسلم: لا تزول قدم ابن آدم يوم القيامة من عند ربه حتى يسأل عن خمس: عن عمره فيما أفناه، وعن شبابه فيما أبلاه، وماله من أين اكتسبه وفيما أنفقه، وماذا فيما علم، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ் நல்லடியார்களே, உங்கள் அனைவர்களுக்கும் எனது காணிக்கான சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வருகை அல்லாஹ் கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய தலைப்பு வீண் விரயங்கள் பலவிதம் என்ற தலைப்பின் கீழ் உரையாற்ற முன்வந்துள்ளேன். சூரா அல் அஅராஃப் அத்தியாயத்தில் 31வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது, ஃபகுலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். உண்ணுங்கள், பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள், நிச்சயமாக வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் தஆலா ஒருபோதும் நேசிக்க மாட்டான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் அழகாக சொல்லி காட்டுவான், வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு ஃபகான பைன தாலிக கவாமா. அந்த ரஹ்மானுடைய அடியார்கள் எத்தகையோர் சொன்னால், இதா அன்ஃபகு அவர்கள் செலவு செய்தால், லம் யுஸ்ரிஃபு வீண் விரயம் செய்ய மாட்டார்கள், இஸ்ராஃப் செய்ய மாட்டார்கள், வலம் யக்துரு மேலும் அவர்கள் கருமித்தனமும் செய்ய மாட்டார்கள், ஃபகான பைனதாரி கவாமா அந்த இரண்டுக்கு மத்தியில் நடுநிலையாக இருப்பார்கள். ரொம்ப வரவு மீறி செலவு செய்ய மாட்டாங்க, ரொம்பவும் கஞ்சத்தனமாகவும் இருக்க மாட்டாங்க. நடுநிலையாக அவர்கள் தங்களுடைய செலவினங்களை அமைத்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா அல் ஃபுர்கான் 25வது அத்தியாயம் 67வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஹைருல் உமூரி அவ்சாதுஹா, காரியங்களே ரொம்ப சிறந்தது நடுநிலையாக இருக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும், தர்மம் செய்வதாக இருந்தாலும் சரி, சாப்பிடுவதாக இருந்தாலும் சரி, உடுத்துவதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, நடுநிலையான காரியம்தான் சிறந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார். கண்ணியத்துக்குரியவர்களே, நம்ம வாழ்க்கையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பணம் காசுகளை தௌலத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான். அதை நாம் நல்ல விதமாக சரியான நிலையில் அதை பயன்படுத்த வேண்டும். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அனைவரும் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு லா தஸூலு கதமா இப்ன ஆதம் யௌமல் கியாமத்தி, கியாமத்து நாளில் ஆதமுடைய மக்களில் பாதங்கள் அது நகராது. மின் இன்தி ரப்பிஹி, அவனுடைய ரப்புடைய அந்த சன்னிதானத்தில், ஹத்தா யுஸ்அல அன் ஹம்சின், ஐந்து விஷயங்களுக்கு பதில் சொல்லாத வரை அவருடைய பாதங்கள் நகராது என்று ஸல்லல்லாஹு சொன்னார். ஒரு எட்டோட எடுத்து முடியாது. ஃபீமா அஃப்னாஹு, உன்னுடைய ஆயுளை எந்த விஷயத்தில் நீ கழித்தாய், உன்னுடைய ஒட்டுமொத்த ஆயுசையும் எதில் கழித்தாய் என்பதை அல்லாஹ் கேட்பான். வஅன் ஷபாபிஹி ஃபீமா அப்லாஹு, உன்னுடைய இளமை பருவத்தை எந்த விதத்தில் நீ கழித்தாய் என்பதாக கேட்கப்படும். வ மாலிஹி மின் ஐன அக்தஸபஹு, உன்னுடைய பொருள் நீ எந்த வழியில் நீ சம்பாதித்தாய் என்பதாக அல்லாஹ் கேட்பான். வஃபீமா அன்ஃபகஹு, மேலும் எந்த வழியில் நீ அந்த பொருளை செலவழித்தாய், எப்படி ஹலாலா சம்பாதிச்சியா ஹராமா சம்பாதிச்சியா, அல்லது ஹலாலா சம்பாதிச்சு ஹராமான வழியில் செலவு செய்தாயா, இப்படியெல்லாம் கேள்வி கேட்கப்படும். பிறகு ஐந்தாவதாக ஒமாதா அமில ஃபீமா அலிம, அறிந்ததை கொண்டு எதை நீ அறிந்தாயோ அதன் பிறகு அமல் செய்தாயா என்று அல்லாஹ் கேட்பான். இந்த ஐந்து கேள்வியும் நாளை மறுமையில் மஹ்ஷர் மைதானத்தில் ஒவ்வொரு மனிதனிடத்தில் கேட்கப்படும். இதற்குண்டான நாளை மறுமையில் வெற்றி அடைவதற்குண்டான அந்த பதிலுக்கு கேள்விகள் கொடுக்கப்பட்டு விட்டது. அதற்கு நாம் தயார் செய்வது அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த காலகட்டத்தில் அதாவது நம்முடைய வருமானங்கள் வரக்கூடிய மாற்றாருடைய அந்த பண்டிகை தான் தீபாவளி என்பது. அது அவர்களது பண்டிகை, அவர்கள் கொண்டாடி போகிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் நம்முடைய இஸ்லாமியர்களும் அந்த பண்டிகையில் பணம் காசுகளை பட்டாசுகளை கொண்டு வாங்கி அவர்கள் நிறைய செலவு செய்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பட்டாசுகளால் ஏற்படும் பாதிப்புகள் நான்கு விதமாக இருக்கிறது. ஒன்றாவது சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுகிறது. பிறகு வீண் விரயம் அதில் அதிகமாக ஏற்படுகிறது. தன்னுடைய சந்தோஷத்திற்காக பிறரை கஷ்டப்படுத்துவது இருக்கிறது. பிறகு நாலாவது விஷயம், மாற்றாருடன் சேர்ந்து நாமும் கொண்டாடுவதனால் அதற்கு ஒப்பாகின்றது. மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள், யார் பிற சமூகத்தை பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் என்று. நவுதுபில்லாஹி மின்ஹா. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் இத்தகைய நிலையெல்லாம் இல்லை. வீண் விரயத்துக்கு எந்த விதத்திலும் நம்முடைய பண்டிகைகள் துணை புரியவில்லை. இஸ்லாமிய மார்க்கத்தில் வருடத்தில் 2 பெருநாட்கள் வருகிறது. ஈதுல் ஃபித்ர் நோம்பு பெருநாள், ஃபித்ரா வாங்கக்கூடிய பெருநாள், ஈதுல் அல்ஹா துல்ஹஜ் பெருநாள், பக்ரீத் பெருநாள் வருகின்றது. ஆக நடுநிலையாக சிந்திக்கக்கூடிய மனிதர்களுக்கு கேட்டால் நம்முடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்டதான் அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தில் வீண் விரயத்துக்கு எந்த ஒரு விஷயம் கிடையாது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, சுற்றுச்சூழல் அடக்கம் செய்வதோட, அதாவது புதைப்பது நல்லதா அல்லது மனிதனை எரிப்பது நல்லதா இறந்த பிறகு என்று சொன்னால், அந்த மாற்று மதத்தவர் உள்ளவர்களோட நடுநிலையானவர் சொல்வார்கள், புதைப்பதுதான் நல்லது, அதனால் எந்த ஒரு சுற்றுச்சூழல் பாதிக்காது. ஆக பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் எந்த விதத்திலும் பிறருக்கு துன்பம் தருவதற்கோ மாசு சுற்றுச்சூழல் கெடுவதற்கோ வாய்ப்பில்லை. எல்லா நிலையிலும் நமக்கு நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அழகிய முன்மாதிரியை கற்றுக் கொடுத்திருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, பசுமை தீபாவளி என்ற தலைப்பில் அகிலம்மாள் என்பவர்களுடைய கட்டுரையிலிருந்து சில துளிகள், அதாவது நம்முடைய பிள்ளைகளும் பட்டாசு வாங்கி காசு கொடுத்து வாங்குகிறாங்க, அல்லது பிறர் அன்பளிப்பு கொடுத்து கொடுக்குறாங்க, அதை வாங்கி வெடிக்கின்றார்கள். இதனால் என்ன, காற்று மாசுபடுகின்றது. அந்த சத்தத்தினால் முதியவர்கள், நோயாளிகள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் எல்லாம் பாதிக்கப்படும். பிறகு பறவைகள் அதனுடைய முட்டையோட கரு கலந்துதான் அந்த பறவைகளுக்கும் ஒரு தொந்தரவு. இப்படியாக மனிதனை கடந்து மற்ற எல்லா விலங்குகளுக்கும் அது பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதில் சொல்றாங்க, பட்டாசு வெடிப்பதால் அதன் கழிவுகள் நீரில் கலந்து செல்லும் போது செல்லும் இடமெல்லாம் சின்னாபின்னமாகிவிடும். பாருங்க, இப்ப மழை பெஞ்சிட்டு இருக்கு, பட்டாசு போடுறாங்க, அந்த பொருள் எரிபொருள்லாம் எங்கேயும் கிடக்குது. அது தண்ணீர் அடிச்சு போகும்போது அந்த பூமி கெட்டு விடுகின்றது. அது நீர்நிலையங்கள், அந்த தண்ணி போய் சேரக்கூடிய நீர்நிலையங்கள் உள்ள உயிரினங்கள் அழிக்கப்படுகிறது. நச்சுக்கள் நீரில் கலந்து நிலத்தடி நீர் மாறுபடுகின்றது. அந்த அதனுடைய நச்சுக்கள்லாம் கலந்து நிலத்துக்கு கீழே போகக்கூடிய போர் வாட்டருக்கெல்லாம் அதனுடைய விஷம் கலக்கின்றது. நிலத்தடி நீர் மாறுபடுகின்றது. பட்டாசு கழிவுகளால் விவசாயம் பாதிக்கப்படுகிறது. மக்கும் குப்பையை கூட மக்க வைக்க முடியாத அளவுக்கு மண் மலடாகி விடுகிறதா, மண் வந்து மலடாகி விடுகிறது. இப்ப அந்த மாதிரி பட்டாசு புகையால் பறக்கும் பறவைகள் பாதிக்கப்படுகின்றன. அதன் கரு கலைகின்றது. பறவைகள் இல்லையில் காடுகள் இல்லாமல் போய்விடும். காடுகள் இல்லாவிட்டால் ஓடைகள் இல்லாமல் போய்விடும். ஓடைகள் இல்லாவிட்டால் ஆறுகள் இல்லாமல் போய்விடும். ஆறுகள் இல்லாமல் போய்விட்டால் நீர் இல்லாமல் போய்விடும். நீர் இல்லைன்னு சொன்னா வேளாண்மை இல்லாமல் போய்விடும். வேளாண்மை இல்லைன்னு சொன்னால் உணவு இல்லாமல் போயிடும். உணவு இல்லாவிட்டால் மனிதன் இல்லாமல் போய்விடுவான். அந்த மாதிரி மனிதனுக்கு அந்த வாழக்கூடிய பூமி தூய்மையான பூமியாக இருக்க வேண்டும். அவன் சுவாசிக்கக்கூடிய காற்று சுத்தமானதாக இருக்க வேண்டும். அந்த சத்தமும் அது ஒரு அளவோடு இருக்கணும். இந்தியாவில் 10க்கு, அதாவது ஒரு நபர் 10 பேர் எடுத்துக்கிட்டா அது ஒரு நபர் செவிட்டுத்தன்மை உள்ளவங்களா இருக்காங்க. காது இந்த மாதிரி சத்தங்கள்லாம் கேட்டு கேட்டு அது காது செவிடாகி விடுறது அல்லது காதுல மந்த புத்தி ஏற்பட்டு விடுகிறது என்பதாக சொல்கின்றார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த சத்தங்களை பற்றி ஒரு கணக்கெடுப்பு இருக்கிறது.
சப்தங்களை டெசிபல் என்பதாக, டெசிபல் என்ற அளவில் கணக்கிடுவார்கள். டெசிபல் சப்தங்களை நாம் பேசும் சப்தங்கள் 30 டெசிபலுக்கு மேலே போகாது. நம்ம பேசுகிறோமே அந்த டெசிபல் வந்து 30% இருக்கும். அதிகபட்சம் 60 டெசிபல் சப்தத்திற்கு மேலே கேட்டால் அது காதை பாழாக்கிவிடும், காதுக்கு பாதிப்பு ஏற்படும். 60 டெசிபல் கேட்குன்னு சொன்னால் அது வந்து பாதிப்பு ஏற்படும். ஜவ்வுக்கிலேயே வாய்ப்புள்ளதாக மருத்துவர்கள் கூறுகிறார்கள். 60 டெசிபல் ஒரு மனுஷனுடைய காதுல சத்தம் ஓங்கி கேட்கும்போது காதலுடைய ஜவ்வு அது கிளியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வாகனங்களினுடைய ஹாரன் கூட 80 டெசிபலுக்கு மேலே இருக்கக்கூடாது. அந்த வாகனத்துல ஹாரன் அடிக்கிறாங்க, இப்போ அது வந்து ஒரு சவுண்டு கேட்டால் தானே அது மாடு ஆடு மாடுலாம் ஒதுங்கும், மற்றவங்களுக்கு காதில் கேட்கும். அதனால 80 டெசிபிள் வச்சிருக்கிறாங்க. 80 டெசிபிள் தான் இருக்க வேண்டும். போக்குவரத்து துறை இது சட்டம் இயற்றி இருக்கிறது. ஆனால் பட்டாசுக்கு அதற்கு மேலாக அதிகபட்சம் 125 டெசிபல் வரை அரசாங்கம் அனுமதித்துள்ளது. 30ல இருந்து ஆரம்பிச்சேன், 30, 60, 80, 125. ஆனா வந்து எவ்வளவு ரெடி பண்றாங்கன்னு சொன்னா 150, 200 வரைக்கும் ரெடி பண்றாங்க அரசாங்க சட்டத்தை மீறி. இந்த அரசாங்க சட்டத்துல வந்து 125 டெசிபலுக்கு அதை சட்டம் இயற்றியது 1986 இந்தியா அரசாங்கம் இவ்வளவுதான் சத்தம் இருக்குன்னு சொல்லி வெடி, அதாவது பட்டாசு தாண்டி. ஆனாலும் அதே மீறி 150 முதல் 200 வரை பட்டாசுகள் வந்து தயாரிக்கப்படுகிறது. அதெல்லாம் வந்து என்ன செய்யணும், அரசாங்கம் கண்டுபிடிச்சு அதுக்கு உண்டான தடைகளை ஏற்படுத்தணும். இவ்வளவு சத்தம் இருப்பதனால இந்தியாவில் ஒவ்வொரு நபருக்கும் 10ல் ஒரு நபருக்கு அது காதுல பாதிப்பு ஏற்படுகிறது. அளவுக்கு மீறிய சத்தத்துடன் காதுகளில், இது மட்டும் இல்லை, பட்டாசு மட்டும் கிடையாது, இந்த வாக்மேன் வச்சு செல்போன் பாட்டு கேட்குறாங்களே அது மாதிரி வாக்மேன் மாட்டிக்கொண்டு இசைகளை கேட்பது. அதே மாதிரி திருவிழாக்களில் அதிக சப்தத்துடன் ஒளி பரப்பி பாட்டுகள் கேட்பது, பாட்டுகள் போடப்படும் பெரிய சவுண்ட் வச்சு கல்யாணங்கள்லாம் பாருங்க, கிராமங்களெல்லாம் வீடுகளில் மைக்கை கட்டி விட்டுருவாங்க. ஒருத்தர் பேசுறது ஒருத்தர் கேட்காது, அந்த அளவு ஒரே சத்தமாக இருக்கும். அதே மாதிரி வாகன இரைச்சல்கள், அதே மாதிரி அதிக சத்தத்துடன் தியேட்டர்கள்ல அதிகம் சத்தம் வைக்கிறது, டிவி முன்னாடி சத்தம் வச்சு என்ன செய்யலாம், அதுக்கு முன்னாடி அமர்றது, இப்படியாக. அதே மாதிரி பட்டாசு வெடிக்க செய்த அதனுடைய சத்தம், இந்த மாதிரி சத்தங்கள் எல்லாம் அந்த மனிதன் கேட்கக்கூடிய 30% மேல அதை கேட்கும்போது காதுகள்ல ஜவ்வு கிளியும் அளவுக்கு அது ஆகிவிடுகின்றது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. இந்த தீபாவளி என்பது அந்த பட்டாஸ் அதெல்லாம் வந்து இது எங்க உருவான இடம்னு சொன்னா அயோத்தியில உருவாச்சான். அந்த பட்டாசு யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது. நான் அந்த பட்டாசு பத்தி சொல்றாங்க, நான் ஒரே நாளில் தான் வருவேன், வந்தால் உங்கள் பணம், நேரம், அமல் எல்லாத்தையும் அழித்து விடுவேன். ஒரு நாள் முழுக்க போட்டு பணமும் போயிடுது, நம்முடைய அமல்களும் போயிடுது, நேரமும் வீணா போகுது. இதனால டாக்டர் சொன்னாங்க, அந்த புஸ்வானம் அது வெடிக்க விட்டு கண்ணு போச்ச குழந்தைக்கு. இப்படி நிறைய பிள்ளைகளுக்கு கை போயிடும், காலு போயிடும், உயிர் கூட போயக்கூடிய அளவுக்கு நிறைய விபத்துகள் இந்த பட்டாசு மூலமா நடக்குது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த பட்டாசு சொல்கிறது, மற்ற எல்லா நாட்கள்லையும் ஷைத்தான் உங்களை கெடுப்பதற்கு அவன் தீவரிக்கின்றான். ஆனா ஷைத்தானுக்கு ஒரு நாள், வருஷத்துல ஒரு நாள் ஓய்வு கொடுத்துறீங்க, பட்டாசு சந்தோஷமா வெடிக்க நீங்க ஆரம்பிச்சிருங்க. இதனால என்ன, உங்களுக்கு நான் இலவசமாவே வந்து உங்களுடைய காசும் போய், நேரம் போய், அமர்வு போய், எல்லாம் போய் உங்களுக்கு எல்லா விதமான துன்பம் தரக்கூடிய செயலையும் நான் செய்து விடுகிறேன் என்பதாக பட்டாசு சொல்கிறதாம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், மின் ஹுஸ்னில் இஸ்லாமில் மறை தர்குஹு மாலா யைஹி. ஒரு மனிதனுடைய இஸ்லாத்தில் மிக அழகான செயல் எதுன்னு சொன்னா தேவையற்ற விஷயங்களை விட்டு நீங்கி இருக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சூரா பக்கராவில் 195வது வசனம் சொல்லும்போது, அன்ஃபிகு ஃபீ சபீலில்லாஹி, அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் செலவு செய்யுங்கள். வலா துல்கு பி ஐதீக்கும், உங்களுடைய கரங்களை இல தஹ்லுகா, அழிவின் பக்கம் போட்டு விடாதீர்கள். அப்ப நாம் பிள்ளைகளுக்கு காசு கொடுத்து வாங்கி கொடுப்பது, இதனால எவ்வளவு கடன் வாங்கி என்ன செய்றாங்க, வட்டிக்கு கடை வாங்குறாங்க, அடகு வைக்கிறாங்க. இதனால இப்படி வீண்விரயம் செய்யறதுனால அவங்க காலமும் கடனாளியா இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக உங்களுடைய கரங்களை அழிவின் பக்கம் நீங்கள் போட்டு விடாதீர்கள். வஅஹ்சினு, மேலும் நன்மை செய்யுங்கள். இன்னல்லாஹ் யுஹிப்புல் முஹ்சினீன், அல்லாஹ் தஆலா நன்மை செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், மன்ராமின்கும் முன்கரன் ஃபல்யுகையிரு பியதிஹி, உங்களில் யார் தீமை நடப்பதை கண்டால் அதை உங்களுடைய கரத்தால் நீங்கள் தருங்கள். ஃபைல்லம் யஸ்ததி ஃபபி லிசானிஹி, கரத்தால் அடிச்சு சொல்ல முடியாதுன்னா வாயால சொல்லி என்ன செய்யணும், திருத்தணும். ஃபைல்லம் யஸ்ததி ஃபபி கல்பிஹி, கையினாலும் தடுக்க முடியல வாயினாலும் தடுக்க முடியல என்று சொன்னால் உங்களுடைய கல்வால் நீங்கள் அதை வெறுத்து ஒதுங்குங்கள். வதாலிக அல்லாஹுல் ஈமான், இது ஈமானில் ஒரு கடைசி நிலை, பலகீனமான நிலை என்பதால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, பட்டாசு முன்னுள்ள வாழ்க்கையில என்னென்ன தீமைகள் நடக்குதோ அதெல்லாம் வந்து நம்ம தடுக்கணும். நீ திருமணங்கள்ல அளவுக்கு மீறி சாப்பாடு ஆக்கிட்டு, ஏன்னா அளவு ஊற்றி சாப்பாடு செய்யணும். அளவுக்கு மீறி 2 அண்டா 3 அண்டா மிச்சமாயிடும். இந்த அளவுக்கு என்ன செய்யணும், கடைசியில வந்து சாயங்காலம் இந்த மாசம் வாங்கிறீங்களா அந்த மாசம் வாங்கிறீங்களா நம்மளோட போன் பண்ணி கேட்குறாங்க. எந்த மாசம் கேட்பாங்க, அவங்கவுங்க ஆக்கி வச்சு சாப்பிடுவாங்க. இதை வாங்கி வச்சுட்டு இதை பாதுகாக்கிறது எப்படி, இது யார் சாப்பிட்றது, வேஸ்ட்டு. இப்போ இதை வந்து என்ன செய்யணும், ஏழை ஜனங்கள் கொடுக்கணும். குஜராத்தில் 2002ல 3000 முஸ்லீம்கள் கொல்லப்படுறதுக்கு காரணமாக இருந்தது இந்த மிச்சமான பிரியாணி கூட இந்த அக்கமத்தில் உள்ள ஏழைகள் கொடுக்க மாட்டாங்களாம். அது வரலாறு சொல்றாங்க. அந்த பிரியாணி கூட அப்படியே கொண்டு குப்பையில கொட்டிடுவாங்க. இதனால அந்த மக்கள் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, எப்படா நேரம் கிடைக்கும். அப்ப அது தகுந்த நேரம் வந்தது, உங்களுக்கு அதிகமாக காசு கொடுப்போம் சொல்லப்பட்டது. அவர்கள் இஸ்லாமியர்களை இரக்கமில்லாமல் கொன்றார்கள் என்பதால் சரித்திரத்தில் சொல்லப்படுது. எல்லாம் பாதுகாக்க வேண்டும். சல்லல்லாஹு சொல்றாங்க, அப்ஷு சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் சலாத்தை பார்த்துங்கள், ஒருவர் சந்திக்கவும் சலாம் சொல்லிக்கோங்க முகமத்தா. வாத்திரிமு தாம, பசித்தவர்கள் நீங்கள் உணவளியுங்கள். சல்லு வன்னாசு நியாமுன், இரவில் நீங்கள் தொழுகுங்கள். மக்கள் எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க, எந்திரிச்சு தொழுகுங்க. நீங்கள் வதுகுல் ஜன்னத்தபி சலாமின், நீங்கள் சலாமத்து பெற்றவர்களாக சோரம் நுழைவீர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு சொன்னாங்க. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம வாழ்க்கையில ஒருவருக்கு ஒருவர் முஸ்லிம்களை பார்த்து சலாம் சொல்ல வேண்டும், பசித்தவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். நாம் அல்லாஹ்வை இரவு பகலாக அவனுடைய கட்டளைகளை கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, வீண் விரயத்தை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான், வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிலூன், அந்த நல்லடியார்கள் சூரா மூமினூன் அல்லாஹ் சொல்லும்போது அவர்கள் வீணான விஷயங்களை விட்டு வீணான விஷயங்களை புறக்கணித்து விடுவார்கள். விளையாட்டுல, வேடிக்கையில இதெல்லாம் வந்து பார்க்கக்கூடாது. வல்லதீன் லா யஷ்ஹதுன ஸூர், மேலும் அவர்கள் எத்தகையோர் என்றால் பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள். வைதா மர்ரோ பில் லக்வி மர்ரோ கிராமன், வீணான பக்கம் நடந்து சென்றால் கண்ணியமானவர்களாக அதை விட்டும் விலகி விடுவார்கள். போய் என்ன செய்யக்கூடாது, வேடிக்கை பார்க்கக்கூடாது. வேடிக்கை பார்த்தா நம்ம பிள்ளைகளுக்கு அது ஆசை வரும், நம்ம பிள்ளைகளுக்கு வாங்கி கொண்டு வரும். ஆகையினால நாம் அதை தீமை என்பதாக சொல்லி நம்ம பிள்ளைகளை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாத்துல ரெண்டு விஷயம்தான் முன்வைக்கப்படுகிறது. அதாவது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், குல் இன்னனி ஹதானி ரப்பி இலா சிராத்தி முஸ்தகீம். நபியை சொல்லுங்க, நிச்சயமாக என்னுடைய ரப்பு எனக்கு நடுநிலையான சிராத்துல் முஸ்தகீம் பாதத்தை, அந்த பாதை எனக்கு நேர்வழியாக காட்டியிருக்கின்றான். தீனன் கியமம் மில்லத் இப்ராஹிம் ஹனீஃபா, தூய்மையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கம் அது நிலையானது, நேர்மையானது, அந்த மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொல்லிவிட்டு வமா அனா மினல் முஷ்ரிகீன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் முஷ்ரிக்குகளில் உள்ளவன் அல்ல. அதே மாதிரி லா ஷரீக லஹு வபிதாலிக உமிர்து வ அன அவ்வலுல் முஸ்லிமீன், ஒருபோதும் அந்த அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடாது, இணை வைக்கக்கூடாது என்பதை கொண்டுதான் நீங்கள் ஏவப்பட்டுள்ளீர்கள். வ அன அவ்வலுல் முஸ்லிமீன், நான் முஸ்லிம்களில் முதன்மையானவனாக இருக்கிறேன் என்ற அந்த அடிப்படையில் இரண்டு விஷயம்தான் நம்ம வாழ்க்கையில. வமான மினல் முஷ்ரிக்கின், நான் இணை வைப்பவர்கள் இல்லை என்பதை நாம் நம்முடைய செயல்களை கொண்டு உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்கணும். இணை வைப்பாளர்கள் சேர்ந்து இணை வைக்கக்கூடிய செயல்கள் நாம் ஈடுபடக்கூடாது. ஆனா அவ்வளவு முஸ்லிமின், முஸ்லிமான இஸ்லாமிய மார்க்கத்துடைய செயல்களை செய்து செய்து நாம் முஸ்லிம்களில் முதன்மையானவனாக ஆக வேண்டும். இப்ராஹிம் இஸ்லாம் சொன்னாங்க, இன்னி வஜ்ஜஹது வஜ்ஹிய லில்லதி ஃபத்தர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபன் வமா அன மினல் முஷ்ரிகீன். வான பூமிகளை படைத்த அந்த அல்லாஹ்வுடைய திருமுகத்தின் பக்கம் நான் என்னுடைய முகத்தை திருப்பிக் கொண்டேன், நான் இணை வைப்பார்கள் உள்ளவனாக இருக்கவில்லை என்பார் சொன்னார். அந்த அடிப்படையில நமக்கு எது ஹலாலாக ஆக்கப்பட்டுள்ளதோ அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எது ஹராமாக ஆக்கப்பட்டுள்ளதோ அத்தகைய செயலை விட்டும் நாம் சொல்லாலும் செயலாலும் எல்லா நிலையிலும் நம்மை நாம் பாதுகாத்து வெற்றியாளருடைய கூட்டத்தில் நம்மை சேர்த்து வைப்பானாக. நம்முடைய பணம் காசுகளை நாம் வீணடித்து விடாமல், தேவையற்ற விஷயங்களில் செலவு செய்து கடனாளியாகி விடாமல் நம்மை நாம் நம்முடைய பொருளாதாரத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு போகணும். வீண் விரயத்தை விட்டு ஒரு மனுஷன் பாதுகாத்தாலே அவனை ஹஜ்ஜு ஈஸியாக செஞ்சிடலாம். ஹஜ்ஜு செஞ்சிடலாம், ஜக்காத்து கொடுக்கலாம், பொங்கல்கள் நிறைவேற்றலாம். பிள்ளை ஆசைப்படுறாங்க, அவங்க ஆசைப்படுறாங்க, இது ஆசைப்படுறாங்க. நிறைய பேர் வீட்டில் சமைக்கிறது இல்லை. வீட்டில் சமைச்சா கொஞ்சம் ரூபாயிலே என்ன செஞ்சிடும், வந்து முடிஞ்சு போயிடும். ஆனால் அவங்க ஹோட்டலில் வாங்கி வாங்கி சோம்பேறித்தனத்தின் மூலமாக, சீரியல் பார்க்கறது மூலமாக இப்படியாக அவங்க தன்னுடைய வாழ்க்கையில ஹோட்டல் சாப்பாடை சாப்பிட்டு தன்னுடைய வயிற்றை கெடுத்துக்கிறாங்க, ஆரோக்கியத்தை கெடுத்துக்கின்றார்கள். நிரம்பக்கூடிய பாத்திரங்கள மிக கெட்ட பாத்திரம் வயிறுங்கிறாங்க சர்வாசிரம். குழு வஷ்ரபு வலா துஸ்ரீபு, உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீங்க. அப்போ வந்து நம்மளுடைய கைப்பட நல்ல பொருளை வாங்கிட்டு வந்து சமைச்சு நம்ம சாப்பிட்டோம்னு சொன்னா அது ஆரோக்கியமா இருக்கும். எப்பயாவது தவிர்க்க முடியாத நேரத்துல ஹோட்டலில் நம்ம வாங்கி சாப்பிடலாம். ஆனா அடிக்கடி அதவே வந்து அதுக்குன்னு ஒரு வண்டி டூ வீலர் வச்சு பறக்குறாங்க. நம்ம வண்டி ஓட்ட முடியல, கண்ணா ஒன்னாண்டு ஓட்டி தள்ளி விடுற அளவுக்கு அவன் வேகமா போறான்.
அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எல்லா நிலையிலும் நாம் நிதானத்தை கையாள வேண்டும். நம்முடைய பொருளாதாரத்தின் மூலமாக நாமே நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை கற்றுக்கொள்ளாமல் நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நம்முடைய பணங்காசுகளை நல்ல வழியில் செய்து நல்ல அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணிய.